ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? கிளைமேட் பார்த்தீங்களா? இப்போ க சந்தைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த கிளைமேட் எப்படி இருக்கு? நான் போகும்போது பாருங்களேன், இப்படிதான் இருந்தது. டைம் கரெக்டா அஞ்சு மணிக்கே கிளம்பிட்டேன். ஏன்னா நம்ம ஊர்ல எப்ப வேணா மழை வரும், சொல்ல முடியாதா? சரி, சீக்கிரமாவே சந்தைக்கு போயிட்டு வந்துடலாம். இன்னைக்கு சண்டே, ஸோ வந்து ஷாப் ஓப்பன் பண்ணி தான் இருக்கு. நம்ம ஷாப்ல தம்பி தான் இருக்கான் இன்னைக்கு. ஸோ அப்படியே நம்ம போயிட்டோம் கிளம்பி. சந்தை வந்து கொஞ்சம் காலியாவே இருந்தது. ஏன்னா நாலு
குக்கரக்கா வந்துட்டாங்க.
ரொம்ப நாளாவே சந்தையில வந்து இந்த பூ வைக்கிற அக்கா வரல, த்ரீ மந்த்துக்கு மேல வரல. நான் அதனாலே சரியா பூ வாங்க மாட்டேன். அந்த அக்கா கிட்ட கேட்டேன், என்னக்கா ஆச்சுன்னு. நான் போகும்போது சொல்ற பாருங்களா, அவங்களுக்கு வண்டியில மாடு குறுக்க வந்து வண்டியில இருந்து விழுந்து வண்டி கால் மேல விழுந்து த்ரீ மந்த் ஆச்சா ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்பதாம்மா வந்தேன்னாங்க. நான் போகும்போது எப்படி இருக்கீங்க அக்கா அப்படின்னு விசாரிச்சுட்டு தான் போனேன்.
எங்க போனீங்க? ஆளே காணோம். சரி.
ஒரு சுத்து சுத்திட்டு ஃபுல்லா சந்தையை பார்த்துட்டு வரும்போது அந்த அக்காட்ட பேசினேன். என்னக்கா ஆச்சு அப்படின்னு கேட்டதுக்கு இது மாதிரி விழுந்துட்டேன்னு சொன்னாங்க. ஸோ அப்படியே பூலாம் வாங்கிட்டு சரிங்கக்கா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, பழம் வண்டி இன்னைக்கு இல்லை. எப்பவுமே வாழைப்பழம் இந்த அக்கா பக்கத்துலேயே இருப்பாங்க, பழம் வண்டி இல்லை. அதனால அப்படியே சுத்தியாச்சா. சந்தையில இன்னைக்கு காய்கறி அவ்வளவா கம்மியா தான் இருக்கு. ஆனா ரேட் மட்டும் அதிகமா இருக்கு. வெங்காயம் வந்து நாலு கிலோ நூறு ரூபாய், சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு கிலோ நூறு ரூபாய். தக்காளி வந்து பாத்தீங்கன்னா குட்டி குட்டி தக்காளி தாங்க, அதுவே ரெண்டு கிலோ ஐம்பது ரூபாய். பெரிய தக்காளி ஒன்றரை கிலோ நூறு ரூபாவாம். ஏன்னா அது கொஞ்சம் நல்ல தக்காளியா இருக்கிறதுனால. என்னடா இது சந்தையில காய்கறியின் விலை நிலவரத்தம் கேட்டாலே ஹார்ட் அட்டாக் வருது.
எனக்கு ஒரு ரெண்டு கிலோ கொடுத்துருக்கேன்.
என்னோட வீடியோஸ் ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும், கருணக்கிழங்கு வந்து எனக்கு ஒத்துக்காது, அலர்ஜி ஆயிடும். அதாவது அந்த கிழங்கு தொட்டாதான் அலர்ஜி ஆகும், சாப்பிட்டா எதுவுமே ஆகாது. அந்த மண்ணு தான், அந்த மண் வந்து நம்ம கையில படும்போது கையெல்லாம் ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி ஆயிடும். அதுக்காகவே நான் வாங்க மாட்டேன். எனக்கு யாராவது செஞ்சு கொடுத்தா நான் சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். கருணக்கிழங்கோட ரேட்டு மட்டும் எவ்வளோன்னு கேட்டேன்னு பாத்தீங்கன்னா ஒரு கிலோ நூறு ரூபாவா, அரை கிலோ ஐம்பது ரூபாவா. அதுல பாத்தீங்கன்னா அந்த மண்ணு கல் அதெல்லாமே நீக்கிட்டோன்னு வைங்களேன், அதுல கொஞ்சம் தான் நிக்குமே எடை. சரி என்ன பண்றது, இந்த வாரம் வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதையுமே நான் வாங்கிட்டேன். கருணக்கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் அதோட ரேட் அதிகமா இருக்கா என்னன்னு தெரியல. இந்த கருணக்கிழங்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு, அதுக்கடுத்து சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு ஐட்டம்லாம் நம்ம நிறையவே எடுத்துக்கணும். ஸோ இது போல சந்தையில வந்தீங்கன்னா தான் இந்த கிழங்குலாம் வந்து கிலோ கணக்குல கொஞ்சம் கம்மியா கிடைக்கும்ன்ற. ஸோ அரை கிலோ ஒரு கிலோன்றப்ப நம்ம நிறைய வாங்கிக்கலாம். எல்லா இடத்துலயுமே வந்து அந்த கிழங்கு எல்லாமே கிடைக்கும் பாருங்களேன். தக்காளி மட்டும் சுத்தி சுத்தி ரேட்டெல்லாம் கேட்டு விசாரிச்சுட்டு அப்படியே போனோம்.
மிளகா இஞ்சி இருபது ரூபா, மிளகா இஞ்சி இருபது ரூபா, மிளகா இஞ்சி இருபது ரூபா பேர் இருபது ரூபா பேர் இருபது ரூபா பேர்.
பச்சை மிளகா வாங்கிக்கோ.
இஞ்சி வேணாப்பா, பீட்ரூட்டு சேப்பு கிழங்கு இருபது ரூபா, இருபது ரூபா எடுக்காக்கா, இருபது ரூபா தான்.
எல்லா காயுமே முப்பது ரூபா.
எவ்வளோம்மா?
அரை கிலோ முப்பதுண்ணா. எது கேட்குறீங்க?
எல்லாமே எப்படி?
எல்லாமே அரை கிலோ முப்பது. பீன்ஸ் மட்டும் கால் கிலோ முப்பது. உருளைக்கிழங்கு அரை கிலோவே இருபது.
அது நாற்பது.
உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாமா?
இது இதுதான் முப்பது முப்பது அறுபது, அது ஒரு முப்பது தொண்ணூறு, தொண்ணூறு ஒரு நாற்பது, நூற்றி முப்பது ரூபா. முருங்கைக்காய் வேணுங்களா?
ஒரு கிண்ணம் கொடுங்கண்ணா.
சரி சரி, இந்தாம்மா. முப்பது ரூபா இருக்குங்களா? இல்லைங்களா? முப்பது ரூபா, ஐம்பது ரூபா. ஆ, முப்பது ரூபா என்ன ஜிபே பண்ண முடியுமா? நூறுரூபா கேஷாக வாங்கி.
எவ்வளோ பாப்பா எடுக்கிறா?
அரை கி எவ்வளோ சொன்னாங்க? ஒரு கிலோ. இது எவ்வளோ? அரை கிலோ?
அரை கிலோ இருபது.
அரை கிலோ எடுத்துக்குவா, ஒரு கிலோ எடுத்துக்குவா?
எவ்வளோ எடுக்கணுமோ எடுத்துக்க வேண்டியதுதானே. எவ்வளோ எடுக்கிறேன்னு கேட்டேன். நீ அரை கிலோ எடுக்கிறேன்னா அதிகமாக எடுத்துக்க மாட்டேன்னு தான் கேட்குறேன்.
நீங்கள் எடுத்து ஒரு கிலோ வந்துடும்.
ஆ, அதுக்காக கேட்டேன்.
ஒரு கிலோவே போட்டுருங்க. ஆளுக்கு அரை அரை கிலோ எடுத்துக்கோ.
போதும்.
போடுங்கண்ணா.
அவரைக்காய், கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய்.
கிழங்கு எவ்வளோம்மா?
அது வேணாம், நான் இந்த கிழங்கு வாங்கிக்கிறேன்.
ஏங்க?
என்னது குட்டியா இருக்குமே, சப்பல சக்கரவள்ளி.
சக்கரை சக்கரவள்ளி கிழங்கு தான் வேணுமா?
ஓகே.
இந்த வாரம் சக்கரவள்ளி கிழங்கு சுத்தி சுத்தி பார்த்தா அது மட்டும் இல்ல, மரவள்ளி கிழங்கு தான் இருந்தது. என் பசங்களுக்கு தான் சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப பிடிக்கும். அதுல ஸ்வீட் பொட்டேட்டோல அதுதான். சரி அது இருக்கும்னு பார்த்தேன், இல்ல. நெல்லிக்காய் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் சந்தைக்கு போனா கண்டிப்பா வாங்குவேன். இப்பெல்லாம் சந்தையில வந்து காடை முட்டை, மஷ்ரூம் இது எல்லாமே கிடைக்குதுங்க. கீரை எல்லாமே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். கட்டி இருபத்தஞ்சு ரூபான்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படியே இங்க வந்து என்ன வாங்கினேன் பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் வாங்கினேன், உருளைக்கிழங்கு வாங்கினேன். இவர்கிட்ட சில்லறை இல்லைன்னு சொல்றாரு. மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா சந்தைக்கு வந்தா சில்லறை மாத்தி எடுத்துட்டு வந்துருங்க. ஏன்னா எல்லாருமே சில்லறை இல்லைன்றதுதான் சொல்றாங்க. சில்லறை கொண்டு வாங்க. இருபது ரூபாய் அந்த காலிஃபிளவர் பாத்தீங்கன்னா இப்ப முப்பது ரூபாவா ரேட்டு. நானே போய் கேட்டேன் பாருங்களேன், காய் எல்லாமே தட்டு இருபது ரூபா தான் நான் இத்தனை நாள் வாங்கியிருக்கேன், இப்ப நீங்க எது எடுத்தாலுமே முப்பது ரூபா தான் தட்டுன்னு சொல்றாங்க. ஸோ கிலோ கணக்குல போய் வாங்கும் போது கால் கிலோ இருபது ரூபா சொல்றாங்க.
காலிஃப்ளவர் எவ்வளோ கேட்குறவா? உனக்கு இந்த கிழங்கு வேணுமா?
ஆஹா. பசங்களுக்கு எது இது முப்பது ரூபா, நாற்பது ரூபா.
காலிஃப்ளவர் எவ்வளோண்ணா? எடுத்துக்குவா ஒன்று
என்ன எடுத்துக்க?
வேணும்.
ரெண்டரை வச்சுக்கிறேன், நாற்பது ரூபா கிலோ.
ஸோ காலிஃப்ளவர் வாங்கிட்டேன். சின்ன பூ வந்து முப்பது, பெரிய பூ வந்து நாற்பது ரூபாவா. சரி ரொம்ப நாள் ஆச்சேன்னு வாங்கிட்டேன். கார்ன்லாம் பார்த்தீங்கன்னா நாலு கார்ன் வச்சிருப்பாங்க ஐம்பது ரூபாய்க்கு. இப்போ மூணு கார்ன் தான் வச்சிருக்காங்க. அதுவும் ஸ்வீட் கார்ன் வந்து கொஞ்சம் முத்தி போன மாதிரி இருக்கு, அதனால தான் நான் வாங்குறதே இல்லை. ஸோ அப்படியே சந்தையில வந்து சில காய்கறி என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு இங்கே குட்டி பசங்களுக்கான ட்ரெஸ்லாம் வச்சிருக்காங்க. செட்டு வந்து ஒன் தேர்ட்டி ஒன் ஃபிஃப்டின்னு சொன்னாங்க. நானும் ஒரு ஒரு வாரம் சந்தைக்கு வரும்போதும் கருவாடு வேணும்னு கேட்பேன். இவர் வாங்கியே தரமாட்டார். அடுத்த வாரம் வாங்கி தரேன், அப்புறம் வாங்கி தரேன், இப்படி ஏமாத்தி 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 நான் கருவாடு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுதுங்க. கருவாடு குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணலான்னு பார்த்தா இந்த வாரம் கண்டிப்பா வாங்கி தான் சொன்னேன்.
ஒரு வாட்டி வாங்கி கூடா பிரபு. என்னைக்காவது கருவாடு வறுப்போம்ல, கருவாடே வாங்கி தர மாட்டியா? வாழை கருவாடு எவ்வளோ?
ஐம்பது ரூபா
இது கட்டி வச்சுக்கிறீங்களே, இதே தானா?
கால் கிலோ. அதுவும் கால் கிலோ. இது நூறு, இது எண்பது கால் கிலோ.
இது ஒல்லியா இருக்கு, அது கொஞ்சம் குண்டா இருக்குது.
ஆமாம், அதுக்கு தான் ஐம்பது ரூபா. நிறுத்தி போட்டோம்னாக்கா எண்பது நூறு. நிறுத்தி கூட வாங்கிக்கோ. ஆனால் நல்லா இருக்கும்மா. இது கூட உப்பு கம்மி தான். வாழை எதுவுமே உப்பு கிடையாது.
அங்கே கத் தக்காளி வரும். அவர் எப்பவுமே இருக்க
ஒரு வழியா கருவாடு வாங்கிட்டேன். அது எப்படி இருக்குன்னு தெரியல, ஓபன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அப்படியே நாங்க வந்து கடைக்கு சுண்டல் சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம்.
வேணாம், சாப்பிட்டே போலாம்.
அவன் தனியாக வந்தா தான் பாஸ் வாங்கிட்டு போவான்.
ஆமா.
பாசா மேடம்?
இல்ல, சாப்பிட ஒண்ணு கொடுத்துருங்க.
சாப்பிட ஒன்றும் பார்சல் ஒன்று கொடுத்துருங்க.
அந்த அண்ணா சொல்றாரு, எப்பவுமே நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க பார்சல் வாங்க மாட்டாங்கன்னு. என் ஹஸ்பண்ட் கூட போனேன்னா கண்டிப்பா நான் சாப்பிட்டு தான் வருவேன். இந்த சின்ன சின்ன மூமெண்ட்டை கூட நான் என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பேன். ஸோ வந்து நான் தனியா தம்பி கூட போறேன்னா பார்சல் வாங்கி வந்து வீட்டில் சாப்பிடுவோம். பாருங்க கிளைமேட்டை பாருங்க. நான் சந்தைக்கு போயிட்டு வந்த அஞ்சு நிமிஷத்துல இந்த அளவுக்கு இருட்டிடுச்சு. இப்ப பாவம் சந்தையில எல்லாருமே எடுத்து கடை ஏற கட்டிடுவாங்க. கொஞ்ச நேரம் தாங்க, நான் உள்ள கூட போல. அஞ்சு நிமிஷத்துல பாத்தீங்கன்னா பட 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 படன்னு செம்ம மழை வந்துருச்சு. செம்மையா கிளைமேட் மாறிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் சண்டே இப்படி தான் போச்சு. கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் வெளியவே போக முடியாது, கரண்ட்டும் கட் ஆயிடுமா. ஸோ வாங்கின அந்த காய்கறி எல்லாம் நெக்ஸ்ட் பிளாக்ல ஷேர் பண்ணிக்கிறேன். பாய், thank you.